பாம்பு புற்று வழிபாடு, நாகராஜா, நாகராணி போன்ற வழிபாடுகளின் பின்னணி என்ன? ஆவி பாதித்த மனிதனை காப்பாற்ற என்ன வழி? திருமணமாகாத ஆண் அல்லது பெண் பாம்பு கடித்து இறந்தால் அவர்களை நாகதேவதையாக, நாகராஜாவாக வழிபடும் பழக்கம் முற்காலத்தில் இருந்துள்ளது. நாய் கடித்து இறப்பவன் கடைசி நாளில் நாயைப் போல கத்தி கத்தி சாவதைப் போல பாம்பு கடித்து இறப்பவரின் சூட்சும உடல் பாம்பின் குணங்களால் பாதிப்படைகிறது. இறந்தவரின் சூட்சுமுடல் பாதி மனித குணமாகவும் பாதி பாம்பின் குணமாகவும் மாறிவிடுகிறது. பாம்பு தொல்லைகள் ஏற்படாமல் இருப்பதற்காக மக்கள் நாகதேவதை வழிபாடுகளை செய்வார்கள். பெரும்பாலான கடவுளின் உடலில் பாம்பு மாலை போல சுற்றிக் கொண்டிருக்கிறதே, விஷ்ணு பாம்பின் மீது படுத்திருப்பது போல ஓவியங்கள் உள்ளனவே, இதற்கு பின்னால் உள்ள கருத்து என்ன? அது உண்மையில் பாம்பு இல்லை. அது ஒரு தத்துவத்தை விளக்குவதற்காக வரையப்பட்ட ஓவியங்கள். நாகம் என்றால் நகம் என்று பிரித்து படிக்க வேண்டும். அகம் என்றால் நான், ந என்றால் இல்லை என்று அர்த்தம். அகம் இல்லாதது, நான் இல்லாதது என்று அர்த்தம். நான் என்பது ஆன்மா, மாயை என்பது நான் இல்லாதது. நான் என்பது மாயையுடன் சேரும்போது உருவம், மனம், தூளுருவம், சூட்சுமுருவம் எல்லாம் ஏற்படுகிறது. நான் மட்டும் தனியாக இருந்தால் அது கடவுள். நான் என்பதுடன் மாயை சேர்ந்தால் அது உயிர்கள். இறைவன் மாயையை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார் என்பது இதன் அர்த்தம். பாம்பு எப்படி வந்தது? மனிதனின் உடலில் மாயை என்பது குண்டலினி சக்தியாக இருப்பதாக சாஸ்திரம் கூறுகிறது. இந்த குண்டலினி சக்தி பாம்பு போல் சுருண்டு கிடப்பதாக யோக சாஸ்திரம் கூறுகிறது. மூலாதாரத்தில் பாம்பு போல சுருண்டு கிடக்கும் குண்டலினி சக்தி படிப்படியாக முதுகுத்தண்டின் மையம் வழியாக மேலேறி மூளையை அடைகிறது. அப்போது மாயை ஒடுங்குகிறது. மாயையின் பிடியிலிருந்து ஆன்மா விடுபட்டு கடவுளை அடைகிறது. இதை விளக்குவதற்காக இறைவன் பாம்பின் மேல் படுத்திருப்பதாகவும் பாம்பை கச்சையாக அணிந்திருப்பதாகவும் ஓவியம் வரையப்பட்டுள்ளது. யோக சாஸ்திரம் இன்னும் சிலவற்றை கூறுகிறது. குண்டலினி சக்தி வாயு போலவும், சில நேரங்களில் பறவை போலவும், சில நேரங்களில் குரங்கு போலவும் முதுகுத்தண்டின் வழிபாக செல்லும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இருந்தாலும் பெரும்பாலானவர்கள் குண்டலினி சக்தி பாம்பு போல மேலே செல்வதாக கூறியிருக்கிறார்கள். இந்த தத்துவத்தை விளக்குவதற்காகத்தான் பாம்பின் மேல் படுத்திருப்பதாக ஓவியம் வரையப்பட்டுள்ளது. இறைவன் மாயையை கடந்தவர், மாயையை கட்டுப்படுத்தக்கூடியவர் என்பது அர்த்தம்.